மாண்புமிகு எங்களால் வாக்கு அளிக்கப்பட்டு உள்ளாட்சி பிரதிநிதிகளாகவும் சட்டமன்ற உறுப்பினராகவும் அமைச்சர் பெருமக்களாகவும் நாடாளுமன்ற உறுப்பினராக கொண்ட கடமை, அவர்களெல்லாம் கடமை தவறி இந்த பகுதியில் இருக்கின்ற நீர்நிலைகள் அழிக்கப்படுவதை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இதை உடனே தடுத்து நிறுத்தி ஏரிகளை ஏற்கனவே இருந்தது போல் நீர்நிலைகளை உண்டாக்க வேண்டும். அந்த சட்டவிரோதமாக இந்த தனியார் நிலக்குளங்கள் எல்லாம் நில மோசடி செய்து ஆவணப்பதிவு செய்திருக்கின்றார்கள். அந்த ஆவணப்பதிவுகளெல்லாம் ரத்து செய்து உடனடியாக அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அந்த விவசாய நிலங்களை திருப்பி ஒப்படைக்க வேண்டும். அதே நேரத்தில் உடனடியாக அந்த சோலார் நிறுவனம் ஆவண அடிப்படையில் இந்த வேலையை நிப்பாட்ட வேண்டும். மாவட்ட ஆட்சித்தலைவரோ மாவட்ட வருவாய் அலுவலரோ அக்கறையாக வந்து பார்த்துவிட்டு இதுவரைக்கும் எந்த செயல்பாடும் நடக்கவில்லை. எல்லாம் சட்டவிரோத கும்பலுக்கு அரசு துணை போய் கொண்டிருக்கின்றது. இதனை வெளிக்கொணர்வதற்குத்தான் இன்றைக்கு காத்திருப்பு போராட்டம் நடத்தியிருக்கின்றோம். அரசுக்கு சொந்தமான அந்த புனித லிங்கத்தடியான் திருக்கோயில் மனையெல்லாம் அடைத்து வேலி போட்டிருக்கிறார்கள். இவர்களுக்கு இந்த அதிகாரம் யார் கொடுத்தது என்று எங்களுக்கே தெரியவில்லை. உடனடியாக அந்த சுருதைக்காடன் செய்கின்ற அனைத்து பணிகளையும் நிப்பாட்ட வேண்டும் என்கின்ற காரணத்தினால்தான் இன்றைக்கு தனியார் இடத்திலே நாங்கள் இந்த காத்திருப்பு போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். அரசு வேடிக்கை பார்க்க என்றால் 2024 பாராளுமன்ற தேர்தல் பாடம் புகட்டும் என்பதை இந்த நேரத்திலே அனைத்து பொதுநல அமைப்புகளின் சார்பாக பதிவு செய்கின்றோம். சமூக அனைத்து பணிகளையும் உடனடியாக தடுத்து நிறுத்த வேண்டும். அதனால்தான் மத்திய அரசு மேலும் மாநில அரசு மேலும் நாங்கள் கொடுத்த கோரிக்கை மனுக்கள் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்காத காரணத்தினால் மத்திய புலனாய்வுத்துறை மூலம் இதை ஆய்வுக்கு எடுக்கும் வரை நாங்கள் இந்த இடத்தை விட்டு அப்போ எந்த நேரமும் இரவு பகலாக காத்திருப்போமே தவிர வெளியே செல்ல மாட்டோம் என்கின்ற எங்களுடைய சொந்த இடத்திலே நாங்கள் இந்த காத்திருப்பு போராட்டத்தை அமைத்திருக்கின்றோம். சமூக அக்கறையோடு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கவனம் செலுத்தி, மத்திய அரசும் இதில் கவனம் செலுத்தி ஏரி குளங்களை காப்பாற்ற வேண்டும். இதேபோல்தான் திருச்சியை சுற்றி 13 ஏரிகளை NH 67 காவண்டி அழித்து கொண்டிருப்பதை மாண்புமிகு தமிழ்நாடு அரசு நீதிமன்றத்திலே வழக்கு இருக்கும் பொழுது வேடிக்கை பார்த்திருக்கின்றிருக்கிறது. அயோக்கியத்தனம் என்பதை இந்த நேரத்தில் பதிவு செய்கின்றோம். எங்களுடைய வாழ்வாதாரத்தை காப்பாற்ற, எதிர்கால தலைமுறையின் வாழ்வாதாரத்தை காப்பாற்ற உயிரை கொடுத்தும் இந்த நீராதாரங்களை காப்பாற்றுவோம் என்பதை உங்களுடைய பத்திரிகை ஊடகங்கள் வாயிலாக பதிவு செய்து விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.